அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பஅத். லகத் கால தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் அஸீம் வல் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பில் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வானவருடைய படைப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். சைத்தானுடைய படைப்பு என்ன என்று சொன்னால், சைத்தானுடைய படைப்பு ஜின் படைப்பு, மனித படைப்பு, வானவர்கள் மலக்கு படைப்பு, ஜின் படைப்பு என்று இறைவன் மூன்று படைப்புகளை அவன் தன்னகத்தை படைத்து வைத்திருந்தான். இந்த நம்பிக்கையை பற்றி இறைவன் எப்படி குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், தாலிக கிதாபுல் அராய்பஃபி ஹுதல்லில் முத்தகீன், சந்தேகமில்லாத வேதம் இது என்று அந்த இறை இறைவன் இந்த வேதத்திற்கு சான்று பகர்கிறான். முத்தகீன்களுக்கு இது தெளிவான வழிகாட்டி. ஹுதல்லில் முத்தகீன் அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். யாரு? இஸ்லாமானவர்களா? முஸ்லிம்களா? மூமின்களா? இல்ல, அவன் அதற்கும் மேல சொல்றான், முத்தகீன்கள்னு சொல்றான். முத்தகீன்கள் எதை நம்புவார்கள்? மறைவானவற்றை நம்புவார்கள். அல்லதீன யூமினூன பில் கைப், மறைவானவற்றை, கைபானவற்றை அவர்கள் நம்புவார்கள். ஏன் நம்புவார்கள்? இறைவன் நம்ப சொல்கிறான், அதனால் நம்புவார்கள். அவர்களா இஷ்டத்துக்கு நம்பல. பொதுவாக பயான்களில அதிகம் அதிகமாக இறைவனுடைய இபாதத்தை பற்றி சொல்லக்கூடிய பேசக்கூடிய இமாம்கள் அதிகம் அதிகமாக ஒரு வரியை தவறாமல் குறிப்பிடுவார்கள். அந்த வரி என்னவென்று சொன்னால், வமா ஹலக்தல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியாபுதூன்.
என்ற வாசகத்தை சொல்லாமல் இறைவனுடைய இபாதத்தை பற்றி இமாம்கள் பேச மாட்டார்கள். அது என்னது? ஜின்களையும் மனிதர்களையும் படைத்திருப்பது என்னை வணங்குவதற்காகத்தான் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். முதலில மனிதனை பற்றி குறிப்பிடல, முதல்ல ஜின்னை பற்றி குறிப்பிடுறான். ஜின்களையும் மனிதர்களையும் படைத்திருப்பது என்னை வணங்குவதற்காக மட்டும்தான் என்று இந்த வாசகத்தை அனைவரும் அடிக்கடி குறிப்பிடுவோம். அப்படியானால் நாம படைக்கப்பட்டிருக்கிறோம், இது உண்மை சத்தியம் என நம்ம நடமாடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், நம்முடைய சந்ததியினர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழப்போகிறார்கள். அதே போல இந்த மண்ணில ஜின்களும் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழப்போகிறார்கள். எதுவரை அவர்களுக்கென்று ஒரு எல்லை இருக்கிறதா என்று சொன்னால், மனிதர்கள் எவ்வாறு மறுமை நாள் வரை வாழ்வார்களோ அதே போல ஜின்களும் மறுமை நாள் வரை வாழ்வார்கள். நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழப்போகிறார்கள். ஆலமுல் கைப், அவர்கள் அவர்கள் எப்படிப்பட்ட படைப்பு என்று சொன்னால் அவர்கள் மறைவான படைப்பு. அவர்களுடைய படைப்பை பற்றி இறைவன் நம்முடைய கண்களுக்கு மறைவாக்கி விட்டான். நம்முடைய கண்களுக்கு அது தெரியாது. நம்ம மூச்சு காத்து இழுத்து விடுறோம். ஆமா, மூச்சு இருக்கு, மூச்சு காத்து இழுத்து விடுறோம். காத்தை நம்மளால பார்க்க முடிகிறதா? அதை சுவைக்க முடிகிறதா? தொட முடிகிறதா? ஆனால் காத்து இருக்கு. விரல் அசையுதுங்க, விரல் அசையுது, உசுறு இருக்கு என்று நம்ம சொல்றோம். அதே போல மனிதன் கண்டுபிடிச்சான் கரண்ட், வெறும் பல்பு இருக்கு, சுவிட்ச் போட்ட கரண்ட் வந்தாதான் பல்பு எரியும். ஆனா அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் பல்பு, எரிஞ்சாக்க அது கரண்ட். அந்த கரண்ட்டை எப்படி நம்ம தொட முடியுமா, அனுபவிக்க முடியுமா என்றால் இல்லை. ஆனால் தெரியும், அதை உணர்கிறோம், பேசுகிறோம். அதே போலத்தான் இந்த மண்ணில ஜின்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும், மிக பலமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். முஸ்லிம்ல நானூத்தி ஏழாவது ஹதீஸிலும், புகாரியில நானூத்தி எழுபத்தி ஏழா நானூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸிலும், இன்னொரு இன்னொரு ஹதீஸாக புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸிலும் வரக்கூடிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால், ஜின் என்பது எப்படியெல்லாம் நம்முடைய கண்களுக்கு காட்டி தருவார்கள் என்று சொன்னால், கருப்பான பாம்பு, இந்த வடிவத்திலே பாம்பு தென்பட்டால் அந்த பாம்பை நீங்கள் அடித்து விடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது சைத்தானாக இருக்கிறது.
அந்த பாம்பு அதை அடிச்சோம்னாலோ அல்லது அடிச்சு கொன்னோம்னாலோ அது நம்மளை எப்படியாவது பழி வாங்கும், அதோடைய புல்ல பழி வாங்கும். இப்படியெல்லாம் சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. அந்த நம்பிக்கை கொண்டு இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல இருந்திருக்கும் போல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இது மாதிரியான நம்பிக்கை கொண்டு கெடுதி விளைவிக்கும் பாம்பை ஒருவர் அடிக்காமல் விட்டாலோ கொல்லாமல் விட்டாலோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே போல கருப்பான நாய், இருட்டு கருப்பான நாய், அதுவும் சைத்தானுடைய அடையாளம். அதை உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு அருகில், உங்களுக்கு அருகில், உங்கள் வீடுகளுக்கு அருகில் நெருங்க விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் முஸ்லீம்ல ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸ், ஜின்களில் ஒருவரும் ஜின்களில் ஒருவரும் வானவர்களில் ஒருவரும் சாட்டப்படாமல் எவரும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உங்களுக்குமா என்று. ஆம், எனக்கும் தான். எனக்கு சாட்டப்பட்ட ஜின் கட்டுப்பட்டவனாக இறைவன் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஜின்னால் தீண்டப்படாத ஜின்னால் தீண்டப்படாத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு மறுமை நாள் வரைக்கும் ஜின்னால் தீண்டப்படாத இரண்டு நபர்கள் யார் என்று சொன்னால், ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு நபர்களை ஜின் அவர்களை தீண்டவில்லை, மற்ற அனைவரையும் ஜின் தீண்டிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. எதனால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நெருப்பிலிருந்து வரக்கூடிய ஜுவாலை, அதிலிருந்து ஜின் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நரகத்துல ஜக்கூம் என்ற நரகம், நரகத்தினுடைய மரம் இருக்கிறது. அந்த மரத்தினுடைய நிழலில் தான் நரகவாசிகளை கொண்டு போய் போடுவார்கள். அந்த ஜக்கும் என்ற நரகத்தினுடைய மரம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதனுடைய வேர் நரகத்தினுடைய அடி ஆழத்தில் இருக்கும், அதனுடைய கிளைகள் நரகத்தினுடைய மேல் பகுதியிலே விரிந்திருக்கும், நெருப்புகளை கக்கிக் கொண்டே இருக்கும் என்று சொல்லி ஜக்கும் என்ற மரத்தை பற்றி குறிப்பிடுகிறான். அதிலே அதிலே வரிசையாக வரக்கூடிய வசனங்களிலே இறைவன் எப்படி குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், தல்குஹா க அன்னஹு ருசூசு சையாத்தீன். நரகத்தினுடைய மரமான ஜக்கும் என்ற மரம், அதனுடைய அதனுடைய கிளைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் சைத்தானுடைய தலையை போல இருக்கும் என்று இறைவன் ஜக்கும் என்ற மரத்தை பற்றியும் சைத்தானுடைய உருவத்தை பற்றியும் ஒரு சேர நமக்கு விளக்கம் தருகிறான்.